Adav Arjun பேசிய அரசியல் வந்து புதுசான அரசியல் இல்லை, அவரோட பேச்சு இல்லை, தனிப்பட்ட பேச்சு இல்லை, விடுதலை சிறுத்தைகள் பேசிய அரசியல் தான். குறிப்பா தலைவர் முன்மொழிந்த அரசியல் தான் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது. அவர் சொல்லும்போது அது ஊடக வெளிச்சம் பெறும்போது இன்னும் அது வந்து தீவிரமா அது வந்து முக்கியத்துவம் பெறும்போது எங்களுடைய கட்சியில் உள்ள கடைக்கோடி தொண்டன் கூட அவரை வந்து Thirumavalavan தம்பியா, Thirumavalavan தளபதியா, நமக்கு கிடைச்ச பெரிய போர்க்களத்தை முன்னால் நிற்கிற வீரனா பார்த்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தோம். அதை Adav Arjun எப்படி தப்பா புரிஞ்சுக்கிறார் அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனோட செயல்பாடுகள் வந்து அதுக்கு உகந்ததா இல்லை. அவர் தன்னிச்சையா அவர் பேட்டி கொடுக்குறது, அவர் எனக்கு அவருடைய செயல்பாடுகள் எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னா ரெண்டு விதமான சந்தேகத்தை கடைபிடிச்சு பொது வழியில Thiruma Adav Arjun மூலமா அந்த கருத்துக்கள்லாம் சொல்ல வைக்கிறாரோ, வச்சு ஆழம் பார்க்குறாரோ அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தது.
ஆமா, விமர்சனங்கள் அது இருக்கு, இன்னுமே இருக்கு.
அது அந்த அந்த விமர்சனம் அது எங்கே போய் நிற்கிது அப்படின்னா, ஒரு முப்பத்தைந்து ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில இருபத்தி ரெண்டு அரசியல் வாழ்க்கை, ஒரு பத்து ஆண்டு கால தேர்தல் புறக்கணிப்பாத மொத்தம் முப்பத்தஞ்சு ஆண்டு கால அரசியல் இருக்கிறாரு. வாழ்க்கை முழுவதுமே அரசியல் கொடுத்திருக்கிறாரு, பொதுமக்களுக்காக மக்களுக்காக கொடுத்திருக்கிறாரு. அவரோட உழைப்பை அவரோட நேர்மையை சந்தேகப்படுற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கிடுச்சு ஒன்று. இன்னொன்று, ஆதவ் அர்ஜுனோட கட்டுப்பாட்டில் Thiruma இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு கேள்வி ஓடுது.
ஆமா, அந்த கேள்விகள்லாம் வந்துச்சு.
அப்புறம் ஒரு பெரிய தொகையை கொடுத்து இந்த கட்சிக்குள்ள உள்ள வந்திருக்கிறாரா அப்படின்னு பலவிதமான சந்தேகங்கள்லாம் எங்கிருந்து வருது அப்படின்னா ஆதவ் அர்ஜுனோட செயல்பாட்டில இருந்து வருது. எல்லாருக்குமே எல்லா எந்த ஒரு நிர்வாகியுமே அவர் நீக்கினது இல்லை. தடா பெரியசாமி ஒருத்தர் நீக்கிருக்கிறாங்க, அதுல இருந்து அவர் வெளில போயிட்டாரு. போன உடனே அவர் காஞ்சி சங்கராச்சாரியர் போய் உட்கார்ந்திருந்தார். இப்போ பாஜகவோட முகம் மாறினார், இப்போ அதிமுக வந்திருக்கிறாரு. அவருடைய தெளிந்த ஒரு அரசியல் பார்வை இல்லாமல் அவர் மாறி போயிட்டார். இப்போ இரண்டாவது முறையா இந்த முப்பத்தஞ்சு ஆண்டு காலத்துல இந்த இருபத்தஞ்சு ஆண்டு அரசியல் பயணத்துல இரண்டாவது முறை நடவடிக்கை எடுத்திருக்கிறார். வருத்தப்பட்டிருப்பாரு. அப்படி வந்து நடவடிக்கை எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரொம்ப காலதாமதம் பண்ணி அவரை யோசிச்சு அவருக்கு அந்த அறி அறிவுரை பண்ணி இதை கண்டிக்கிற விஷயமா இதை தண்டிக்கிற விஷயமா அப்படிங்கிறத அவருக்கெல்லாம் புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் அதை காலதாமதம் பண்றாரு.
நடிகருமான தவெகவுடைய தலைவருமான விஜய் வந்து ஒரு மாநாட்டை நடத்தி அதுல வந்து நாங்க ஆட்சியிலும் அதிகாரத்திலுமே பங்கு தருவோம்னு சொன்னார். அந்த அந்த விஷயத்தை வந்து அந்த ஒரு செயலை வந்து விசிகாவும் ஆதரிக்கிறது தானே.
நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆரம்பிக்கும் போது அவர் தெரியப்படுத்துறாரு. என்ன தெரியப்படுத்துறாரு? நாங்க வந்து எங்களோட ஒத்து வந்த கட்சிகளோட கூட்டணி அமைக்கலாம் இல்லையா, அப்படி அமைச்சா அவங்களே நமக்கு பங்கு கேட்பாங்க இல்லையா, கேட்டா நமக்கு வந்து கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு ஒரு பாணியில சினிமா பாணியில பேசுறாரு.
ஆமா, voice of tamilan நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். விசிகாவின் Chelladurai நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
தமிழக அரசியல் வந்து பெரிய பரபரப்பாகவே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வந்து இன்னும் நீண்ட காலம் இருக்கு. இருந்தாலும் வந்து நிறைய அரசியல் கட்சிகள் வந்து சில பரபரப்பை ஏற்படுத்துவாங்க. அந்த பரபரப்பை முதலாளா ஏற்படுத்தினது விசிகாவும் Thirumavalavan உம். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஆதவ அர்ஜுனன்கிற ஒரு நபரை வந்து விசிகால இணைத்து பலவிதமான சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இப்ப கட்சியிலேருந்து அவரே வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காரு. இந்த விஷயத்தை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, இதில் தமிழக அரசியல் பரபரப்பாக இருக்கிறதுக்கும் ஆதவ் அர்ஜுனா விசிகால சேர்ந்ததுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
இல்லை, இருபத்தி ஆறுக்கான கூட்டணிக்கான அடித்தளமான இந்த பல திட்டங்களை வந்து முறியடிக்கிற விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குல்ல. ஸோ அதை அந்த பரபரப்பை தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
இல்லை, ஆதவ் அர்ஜுன் வந்து கட்சியில் இணைஞ்சது ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில், அவருடைய கொள்கை சார்ந்த அவருடைய எண்ணம் சார்ந்த விஷயம் தெளிவாக சொல்லிட்டு தான் உள்ளே வந்தார். நிறைய கட்சிகள் இருந்தால் கூட, நிறைய கட்சிகளுக்கு நான் வந்து தேர்தல் தொடர்பான வியூக செயற்பாட்டாளராக இருந்தால் கூட, எனக்கு அம்பேத்கரையும் பிடிக்கும், காந்தியையும் பிடிக்கும். அது குறிப்பாக தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இந்த அரசியல் அதிகாரம் வந்து போய் சேரணுங்கிற எண்ணத்தை அதை மையப்படுத்தி அரசியல் களமாடுற எழுச்சி தமிழர் டாக்டர் Thirumavalavan வந்து எனக்கு ரொம்ப பிடி பிடிக்கும். அவருடைய தலைமை ஏற்று அந்த களத்தில் பணியாற்றுறதுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே வந்தார். அந்த அடிப்படையில் ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு படித்தவர், ஒரு அரசியல் பொலிட்டிக்கல், அவர் வந்து ஒரு குறிப்பாக சொல்ல ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர்.
ம். அவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. ம்.
அவர் ஒரு பொருளாதார பின்புலம் உள்ளவர். அதை தாண்டி பொலிட்டிக்கல் சயின்ஸ் இது பண்ணவர்.
ம்.
திமுக உள்ளிட்ட முக்கியமான கட்சிகளுக்கெல்லாம் தேர்தல் வியூகம் தொடர்பான நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருந்தவர்.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு நபர் நம்ம கட்சிக்குள்ளே வந்தால் அது நமக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கும்.
ம்.
நம்ம நம்ம அவர் ரொம்ப ரொம்ப விரும்பினார், ஏற்றுக்கிட்டாரு.
ஆனா Thiruma விரும்பினாரு அவர் வந்தது. ம்.
அந்த அடிப்படையில் தான் ஒரு குறுகிய காலத்துக்குள்ள கட்சிக்குள்ள ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்.
ம். ம்.
அப்போ அவரையும் அவருக்கு அவருக்கும் சந்தோஷமா இருக்கும், கட்சிக்குள்ளே ஒரு அங்கீகாரம் கிடைக்கணுங்கிற எண்ணத்துல தான் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு அவர் கொடுக்குறாரு.
ம். ம்.
கட்சியில் வந்து ஒரு ஆறு மாசத்துலேயே அவர் கொடுக்குறாரு. அவரும் சிறப்பாக தான் செயல்பட்டு இருந்தார். அவர் என்னன்னா, இப்போ எந்த கட்சிக்குள்ளேயும் எந்த அமைப்புக்குள்ளேயும் எந்த இயக்கத்துக்குள்ளேயும் நம்ம செயல்படும் போது நாம் எவ்வளவு அறிவார்ந்த விஷயங்கள் நமக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு மாற்று கருத்து இருந்தால் கூட அதை கட்சியின் வாயிலா, கட்சியினுடைய தலைமையின் வாயிலா, கட்சியினுடைய ஒப்புதலோடு அதை செயற்படுத்துறது தான் வந்து ஒரு இயக்கத்தினுடைய தொண்டரா ஒரு நிர்வாகியா சிறப்பானதாக இருக்கும்.
ம். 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 ம்.
ஆதவர்ச்சனோட செயல்பாடுகள் வந்து அதுக்கு உகந்ததாக இல்லை.
ம்.
அவர் தன்னிச்சையாக அவர் பேட்டி கொடுக்குறது, அவர் எனக்கு அவருடைய செயல்பாடுகள் எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னா, ரெண்டு விதமான சந்தேகத்தை கிளப்பிடுச்சு பொது வழியில்.
ம். ம். ம்.
Thiruma ஆதவர்ஜுன் மூலமாக அந்த கருத்துக்கள்லாம் சொல்ல வைக்கிறாரோ, வச்சு ஆழம் பார்க்குறாரோ அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தது.
ஆமா, விமர்சனங்கள் அது இருக்கு, இன்னுமே இருக்கு.
அது அந்த அந்த விமர்சனம் அது எங்கே போய் நிற்கிது அப்படின்னா, ஒரு முப்பத்தைந்து ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில், இருபத்தி ரெண்டு அரசியல் வாழ்க்கை, ஒரு பத்து ஆண்டு கால தேர்தல் புறக்கணிப்பாத மொத்தம் முப்பத்தி ஆண்டு கால அரசியல் இருக்கிறாரு.
ஆ. ம். ம்.
வாழ்க்கை முழுவதுமே அரசியல் கொடுத்துருக்கிறாரு, பொதுமக்களுக்காக மக்களுக்காக கொடுத்துருக்கிறாரு.
அவரோட உழைப்பை, அவரோட நேர்மையை சந்தேகப்படுற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கிடுச்சு ஒன்று.
ம். ம். ம்.
இன்னொன்று, ஆதவ் அர்ஜுனோட கட்டுப்பாட்டில் Thiruma இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்படி ஒரு கேள்வி ஓடுது.
ம். ம். ஆமா, அந்த கேள்விகள்லாம் வந்துச்சு. ம்.
அப்புறம் ஒரு பெரிய தொகையை கொடுத்து இந்த கட்சிக்குள்ள உள்ள வந்திருக்கிறாரா அப்படின்னு பலவிதமான சந்தேகங்கள்லாம் எங்கிருந்து வருது அப்படின்னா ஆதவ் அர்ஜுனோட செயல்பாட்டில இருந்து வருது.
ம்.
அவர் கொடுக்குற பேட்டியில
ம். இப்ப இந்த இடத்துலதான் ஒரு சந்தேகமும் வருது. Thiruma மேல வந்து ஒரு வருத்தமான விஷயங்களும் இருக்கு. என்னன்னா, அரசியல்ல வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருக்கக்கூடிய ஒரு தலைவர் ஆதவ் அர்ஜுனன் போன்ற நபர்கள் வந்தா இந்த மாதிரி பின்விளைவுகள்லாம் ஏற்படுங்கிற ஒரு சந்தேகமும் அச்சமும் அவருக்கு எழலையா?
இல்லை, அது பெரிய விஷயம். அப்படிலாம் யாரும் யாருமே சந்தேகம் வராது.
ம்.
உள்ள வர வரும்போது
ஏன்னா அவர் திமுகக்காக தேர்தல் பணிகள்ல வேலை பார்த்திருக்காரு. இப்படிப்பட்ட நபர் வரப்ப நம்ம இணைக்கலாமா வேணாமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். மாவட்ட நிர்வாகி, மாநில நிர்வாகிகள்கிட்ட அந்த ஆலோசனை எல்லாம் நடந்துச்சா?
இல்லைங்க, அவர் வந்து எந்த அரசியல் கட்சியிலிருந்து பிரிஞ்சு வரல. இப்போ நாங்கள் வந்து ஒரு கொள்கையை ரீதியாக ஒன்று சொல்லியிருக்காரு, பாஜகலேருந்து வந்தால் நாங்கள் சந்தேகப்படுவோம் அப்படி ஒரு அப்படிப்பட்ட சித்தாந்தத்தையும் அவர் இல்லை, அவர் பேசலை.
ம். ம். ம்.
அவர் அரசியல் கட்சி உறுப்பினராகவும் இல்லை, ஒரு வியூக வகுப்பாளராக அவர் இருந்திருக்கிறாரு, ஒரு கட்சி வேலை செஞ்சிருக்கிறாரு, எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு தான் வேலை செஞ்சிருக்கிறாரு.
ம்.
அங்கிருந்து வராரு, முழுமையாக ஏற்றுக்கிட்டு வரும்போது தான் நீங்க அதுல இருந்து அந்த புள்ளியிலிருந்து நகர்த்தி கொண்டு வர்றாரு. துணை பொதுச் செயலாளர் நகர்த்தி கொண்டு வரும்போது கட்சிக்காரரா நீங்க மாறணும், உங்க செயல்பாடு கட்சிக்காரரா இருக்கணுங்கிறத அவருக்கு சொல்லாம சொன்ன விஷயம் தான் அந்த பொறுப்பு கொடுத்த விஷயம்.
ம். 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 ம்.
அதை அவர் புரிஞ்சுக்கிட்ட தேவை தவறி அவர் பேசின விதம், செயல்பட்ட விதம் தான் இந்த மாதிரியான சந்தேகங்கள் எல்லாம் வந்து கட்சிக்குள்ளேயே கிளப்பிடுச்சு.
ம். ம்.
இப்போ எங்களால் பேச முடியல, இது இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு நேரடியாக வே வேகமாக பதில் சொல்ல முடியல.
ம். ம். ம்.
இந்த அவருடைய தொடர்ந்து செயல்பாடுகளை தலைவருங்கிற முறையில வந்து அவருக்கு வந்து அறிவுறுத்துறாரு. எடுத்த உடனே வந்து இதுல இன்னொன்னு சொன்னாங்க, ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குறார் Thiruma? ஏன்
இப்ப அதுதான் நானும் கேட்க வரேன். இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, ஆஹ் இப்பேற்பட்ட நபருக்கு எடுத்த உடனே, அதாவது கட்சியாக, அதாவது அரசியல் கட்சியாக இருந்து ஒரு அரசியல்வாதியாக நீங்க கூட பயணிக்கணும் அப்படின்னா அந்த நபருக்கு ஏன் நீங்க பெரிய ஒரு மாநில அந்தஸ்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற வந்து ஒரு சந்தேகம் வருது இல்ல?
இல்லைங்க, எங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல வேளச்சேரி தீர்மானம் வேளச்சேரி தீர்மானம் ஒன்று எங்களுக்கு என்ன வலியுறுத்துது அப்படின்னா, இது வந்து ஒரு சமூக இயக்கமாக இருந்து அரசியல் கட்சியாக பரிமாணம் பெற்றதுனால இன்னும் அந்த சோசியல் ஸ்டிக்மாவை, இந்த சமூக முத்திரையை வந்து எங்களால் உடைக்க முடியாத சூழ்நிலை இருக்குது.
ம்.
எவ்வளவுதான் தியாகமாக இருந்தாலும், எந்த எல்லா பிரச்சனையும் தலையிட்டு பேசினாலும், எவ்வளவு அறிவார்ந்த அரசியல் பேசினா கூட அந்த முத்திரையை உடைச்சிட்டு வெளில வர்றது கஷ்டமா இருக்கு. அதுக்கு தான் எங்கள் வேளச்சேரி தீர்மானம் என்ன பண்ணால், முற்றிலுமாக கலைச்சிட்டு தலைவர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பையும் கலைச்சிட்டு எல்லா சமூகத்து மக்களும் வாங்க, பெண்கள் வாங்க, சிறுபான்மை மக்கள் வாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்க இருந்த பெருவாரியாக இருந்த அந்த தாழ்த்தப்பட்ட அந்த மக்கள்கிட்ட அந்த நிர்வாகிகள்ட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும், நீங்க இருக்கிற முக்கியமான பொறுப்புகளை நம்ம உங்களுக்கு விட்டு கொடுக்கணும்.
ம். ம். இல்ல, அந்த புரிதல் புரியுது.
அதை அடிப்படையில தான் இப்ப
அந்த அடிப்படையில தான் நீங்க துணை பொதுச் செயலாளர்ங்கிற ஒரு பதவி கொடுக்குறீங்க. ஒரு தேர்தல் வியூக பொறுப்பாளருக்கு ஒரு மாநில அந்தஸ்து கொடுக்குறப்ப அவர் வரம்பு மீறுவதுங்கிறது இயல்பு தானே?
இல்ல அப்படி சொல்ல முடியாதுல்ல. இப்ப எவ்வளவு பெரிய அறிவார்ந்த ஆளு நபராக இருந்தாலும், இப்ப நான் வந்து ஒரு நான் தலித், நான் கட்சிக்குள்ள சேர்ந்து ஆறாவது வருஷம் என்ன கட்சியுடைய மாவட்ட செயலர் ஆகுறாங்க.
ம்.
அது மத்திய சென்னை போன்ற முக்கியமான ஒரு மாவட்டத்துக்கு இல்லை, அப்படி சொல்லிட முடியாது.
இல்ல, உங்களுடைய பயணம் வந்து நீண்ட பயணம். ம்.
எனக்கு முன்னாடி இருந்த நிர்வாகிகள்லாம் அந்த அந்த டைம்ல வருத்தப்பட்டாங்க, நான் வர வேண்டிய இடத்துக்கு Chelladurai வந்திருக்காரு அப்படின்ற வருத்தம் அவங்களுக்கு இருந்துச்சு இயல்பா. அது மாதிரி தான் இப்ப நீங்க ஒரு இந்த வேலை விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக டிஎஸ்பி வந்துருவாங்க. ஆனால் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ கான்ஸ்டபிளாக இருந்து எஸ்ஐயா வந்து இன்ஸ்பெக்டரை மாறி டிஎஸ்பி வரணும் ப்ரொமோஷனில். அப்படி வந்தவங்களும் டிஎஸ்பி இருப்பாங்க. நேரடியாக எக்ஸாம் மூலமாக வந்து குரூப் டூ வந்து குரூப் ஒன் குரூப் டூ வந்து வந்தவங்களும் அங்கே வந்துருவாங்க. அப்படி ஆனால் ரெண்டு பேரும் கேடர் ஒன்று தான். கேடர் ஒன்றா இருந்தால் கூட சீஃப் செக்ரட்டரியும் ஐஏஎஸ் தான், சப் கலெக்டரும் ஐஏஎஸ் தான். பார்க்கும்போது எல்லாருமே ஐஏஎஸ் தான் வந்து அந்த அந்த இருந்தா கூட கட்சிக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த முக்கியத்துவம் முன்னுரிமை கருத்து கேட்கிற விஷயங்கள்ல அந்த முன்னுரிமை அடிப்படையில் தலைவர் வழி நடத்துவார். ஆனா இவங்களுக்கு ஏன் கொடுக்கணும்னா கட்சிக்காரங்களுக்கு இவரை புரிய வைக்கணும். இவர் நான் தலித்தா வந்திருக்கிறாரு, ஒரு அறிவு அரசியல் அறிவு உள்ளவராக ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அந்த அடிப்படையில் நான் கொடுத்துருக்கிறேன்னா அது மாற்று கருத்தே இல்லை, எல்லாரும் ஏற்றுக்கிட்டோம் அவரை.
வேற சமூகத்தை சேர்ந்த.
இன்னும் சொல்ல போனா ஆதவ் அர்ஜுன் பேசிய அரசியல் வந்து புதுசான அரசியல் இல்லை, அவரோட பேச்சு இல்லை, தனிப்பட்ட பேச்சு இல்லை, விடுதலை சிறுத்தைகள் பேசிய அரசியல் தான். குறிப்பா தலைவர் முன்மொழிந்த அரசியல் தான் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்கிறது. அவர் சொல்லும்போது அது ஊடக வெளிச்சம் பெறும்போது இன்னும் அது வந்து தீவிரமா அது வந்து முக்கியத்துவம் பெறும்போது எங்களுடைய கட்சியில் உள்ள கடைக்கோடி தொண்டன் கூட அவரை வந்து Thirumavalavan தம்பியா, Thirumavalavan தளபதியா, நமக்கு கிடைச்ச பெரிய போர்க்களத்தை முன்னால் நிற்கிற வீரனா பார்த்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருந்தோம். அதை ஆதவ் அர்ஜுன் எப்படி தப்பா புரிஞ்சுக்கிறார் அப்படின்னா, அவருக்கு கிடைச்ச அங்கீகாரமா அவருக்கு கிடைச்ச தனிப்பட்ட மரியாதையை அவர் பார்க்கறது பார்த்தது அந்த ஆர்வத்தினுடைய வெளிப்பாடு தான் அவருடைய இந்த செயல்.
இப்ப Thiruma வுக்கு வந்து ஆதவ் நீக்கினதுக்கான வருத்தங்கள் ஏதாவது இருக்கா?
எல்லாருக்குமே எல்லா எந்த ஒரு நிர்வாகியுமே அவர் நீக்கினது இல்லை. தடா பெரியசாமி ஒருத்தர் நீக்கிருக்கிறாங்க, அதுல இருந்து அவர் வெளில போயிட்டாரு. போன உடனே அவர் காஞ்சி சங்கராச்சாரியர் போய் உட்கார்ந்திருந்தார். இப்போ பாஜகவோட முகம் மாறினார், இப்போ அதிமுக வந்திருக்கிறாரு. அவருடைய தெளிந்த ஒரு அரசியல் பார்வை இல்லாம அவர் மாறி போயிட்டாரு. இப்போ இரண்டாவது முறையா இந்த முப்பத்தஞ்சு ஆண்டு காலத்துல இந்த இருபத்தஞ்சு ஆண்டு அரசியல் பயணத்துல இரண்டாவது முறை நடவடிக்கை எடுத்திருக்கிறார். வருத்தப்பட்டிருப்பாரு. அப்படி வந்து நடவடிக்கை எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரொம்ப காலதாமதம் பண்ணி அவரை யோசிச்சு அவருக்கு அந்த அறி அறிவுரை பண்ணி இதை கண்டிக்கிற விஷயமா இதை தண்டிக்கிற விஷயமா அப்படிங்கிறத அவருக்கெல்லாம் புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் அதை காலதாமதம் பண்றாரு.
இல்ல இப்ப ம்
ஆறாம் தேதி பேசுறாரு, நடவடிக்கை ஒன்பதாம் தேதி காலையில் எடுக்கிறோம். இடையில வந்து ஏழு எட்டு முழுசா ரெண்டு நாள் இருக்கு.
ம் ம்
அந்த ரெண்டு நாட்களுக்கு இடையில அவர் வருத்தம் தெரிவிக்கலாம்.
ம் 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 ம்
அவர் பேசியது தவறுன்னு தலைவர் சொல்லிட்டாரு, முரண்பாடான விஷயம், நூறு சதவீதம் தவறுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கூட கட்சி தலைமை நம்மளை வந்து நம்மளோட கருத்தை அங்கீகரிக்கல, மாறுபடுது, இதுல வருத்தப்படுறாரு, ஒரு நெருக்கடி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத ஆதவ் புரிஞ்சுருக்கணும்.
ம் ம் ம்
அதை அவர் வந்து இப்ப சரியா வந்து புரிஞ்சுக்கல.
ம்
அந்த வாய்ப்பை ரெண்டு நாள் வாய்ப்பை அவர் பயன்படுத்திக்கல.
ம் ம்.
தலைவரை சந்திச்சிருக்கலாம், நான் தவறு பண்றேன்னு சொல்லிருக்கலாம், சொல்லல.
இப்போ இந்த இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறப்ப சம்பந்தமே, அதாவது கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு மாற்றுக் கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து கொங்குல இருந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு சந்திக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனன் வந்து விசிகாவில் இருக்க பல மாவட்ட செயலாளர்களை வந்து இழுக்க பாக்குறாரு, விசிகாவை இரண்டா பிரிக்க பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இந்த விஷயங்கள் வந்து ஏன் திமுகவே நடத்திருக்க கூடாதுங்கிற ஒரு சந்தேகம் இருக்கா?
இல்லைங்க, நீங்க யூகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்விகள்லாம் நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது.
இப்படி பேசுறதுமே விடுதலை சிறுத்தைகளை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சி தான்.
ம்.
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க எந்த ஆங்கிள் கேட்டாலும் சரி, எத்தனை விதமா கேட்டாலும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து உடைக்கிறதோ பிரிக்கிறதோ நிர்வாகிகளை வந்து எடுத்துட்டு போறதோ Adav Arjun இல்லை, யாராலையுமே அது செய்ய முடியாத விஷயம்
இல்ல இது இது ஒரு பலவீனப்படுத்துறதுக்காக எல்லாம் கேட்கல. ம் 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 ம். இல்ல சார், இப்ப Thirumavukே வந்து நம்ம எத்தனை நாளைக்கு தான் ஒரு அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு பத்து சீட்டுக்கெல்லாம் அலையிறோம், கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல. அவரே வந்து ஏன் ஆதவ வச்சு ஒரு தேர்தல் வியூகத்தை நடத்திருக்க கூடாது?
இல்லைங்க. Thiruma டாக்டர் Thiruma எடுத்துக்கிற அரசியல் வந்து இல்லை, நீங்க
இல்ல தி திமுகவை வந்து இருபத்தி ஆறுல இப்ப விஜயுடைய அரசியல் வருகையினால ஒரு நெருக்கடி இருக்கு, அந்த நெருக்கடியை பயன்படுத்திக்கிறதா விசிகாங்கிற ஒரு கேள்வி வருது.
நீங்க நீங்க கேட்கிற கேள்வி இல்லை, நீங்க கேட்கிற கேள்வி இப்ப எங்க தலைவர் நோக்கி கேட்கிற கேள்வி புரிதல் இல்லாத கேள்வி, அவரை சிரமப்படுத்துற மாதிரியான கேள்வி.
ம். ம்.
அவரோட அரசியல் பயணங்கிறது கொள்கை சார்ந்த அரசியல் பயணம், கோட்பாடு சார்ந்த அரசியல் பயணம். அவர் பாஜகவிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுகள்ல வந்து அவர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், பேரப்பட்ட பேசங்கள்லாம் பேர பேரங்கள்லாம் வந்து அதுக்கு அவர் ஆசைப்பட்டிருந்தார் அப்படின்னா அவர் எப்போ மத்திய அமைச்சராக இருப்பார், கேபினட் அமைச்சராக இருப்பார்.
ம். இல்ல பேரங்கள் வந்து வேற, ஆனா நம்ம வாங்கின சீட்டை வெற்றி பெற்று ஒரு அதிகாரத்துல உட்கார்ந்தா தானே அதுக்கான.
இல்லை நீங்க அதை இல்லைங்க, நீங்க அந்த வெற்றி வெற்றின்னு பேசுறீங்க இல்லையா, அது அந்த புரிதல் பேசுறீங்க நீங்க.
ம். ம்.
அந்த வெற்றியை அவர் விரும்பலைங்கிறேன். எம்எல்ஏக்கள் ஆகணும், எம்பிக்கள் ஆகணுங்கிற அந்த அரசியல்ல அந்த வெற்றி அவர் வெற்றியாகவே கருதல.
ம்.
இந்த மக்களை தலைவர்கள் ஆக்கணும், இந்த மக்களை அங்கீகாரத்தை நோக்கி, அரசியல் அங்கீகாரத்தை நோக்கி, அதிகாரத்தை நோக்கி நகர்த்தணுங்கிறத எங்க நோக்கமே தவிர தனி ஒரு ஒருவருக்கோ இருவருக்கோ இல்ல ஒரு அந்த வா
அதுதான் அதுதான் சார். இப்போ அது வந்து நம்ம திமுகவுடைய கூட்டணியில இருக்கிறப்ப இந்த விஷயங்கள்லாம் நடக்குமா?
அதுதாங்க நீங்க திரும்ப திரும்ப இந்த திமுக கூட்டணின்னே சுருக்கி பேச வேண்டாம்னு சொல்றேன் நான்.
ம்.
அப்படி நாங்க சுருக்கி பார்க்குற அரசியல் நாங்க பண்ணல, அந்த அரசியல் நாங்க பண்ணல.
ம்.
நீங்க அந்த ரெண்டு பேருக்கு வாங்குற நாலு பேருக்கு வாங்குறதாங்கிறதெல்லாம் விஷயம் இல்லை.
ம்.
ஏன் கூட்டணியில இருக்கிறோங்கிறத பார்க்கணும். நீங்க திமுக கூட்டணியில ஏன் இருக்கிறோம், யாருக்கு எதிராக இருக்கிறோம்?
ம்.
இங்க ஒரு ஆபத்தான ஒரு மதவாத சாதியவாத கட்சி ஒண்ணு இருக்கு, அங்க ஆபத்தான ஒரு மதவாத கட்சி இருக்கு. இது ரெண்டும் கொள்கை சார்ந்த, கொள்கைக்கு எதிரான, முற்றிலும் நேர் எதிராக செயல்படக்கூடிய கட்சி. இவங்களுக்கு எதிராக நம்ம அரசியல் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. சாதியை மையப்படுத்தி அரசியல் பண்ற பாமகவையும் மதத்தை மத மையப்படுத்தி அரசியல் பண்ற பாஜக இதுதான் நம்ம களத்தில் நிற்க வேண்டிய தேவை இருக்கு.
அப்ப கொள்கை கொள்கைக்காக தான் Thiruma வந்து திமுகவுடைய கூட்டணியில பயணிக்கிறார்.
அதற்கு அந்த எஸ் ஆமா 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 நூறு
அப்ப சீட்டுக்காகவோ பதவிக்காகவோ அதிகாரத்துக்காகவோ அல்ல.
நீங்க கொள்கை நிலைப்பாடான கூட்டணிங்கிறது அது அரசியல் பயணத்தோடு தொடர்புள்ளது.
ம்.
தேர்தல் தொடர்பாக வரும்போதுதான் அந்த கூட்டணியை கட்டமைக்கிறதும், தொகுதியோட எண்ணிக்கை கட்டமைக்கிறதும், தொகுதியை கண்டறிகிறதும், வேட்பாளரை முடிவு பண்றதும் அதுக்கப்புறம் தான். அதுல சமரசம் செஞ்சுதான் ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா நிறைய பேர் சேர்ந்து அந்த கூட்டணியில் இருக்கிறோம். இன்றைய சூழ்நிலைக்கு வந்து தனிப்பட்ட ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியாத சூழல் இருக்கு. அது திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும். எந்த கூட்டணி வலுவா இருக்குங்கிறது மட்டும் இல்ல, எந்த கூட்டணி கொள்கையோடு இருக்குங்கிறது முக்கியமா இருக்கு. நமக்கு உடன்பாடான கொள்கையோடு இருக்கிறது முக்கியமா இருக்கு. அந்த அடிப்படையில் ஒரு கூட்டணியில பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா அந்த கூட்டணியை கட்டமைக்கிறதுல நம்ம வந்து பங்காற்றி இருக்கோம். இங்க வந்து திமுக தலைமையில கூட்டணியும் அங்க இந்தியா கூட்டணியும் கட்டமைக்கிறதுல ரொம்ப தொடர்ந்து பயணம் பண்ணிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ப
ஆனா அந்த கூட்டணியில நிலையா இருப்பாரு Thiruma.
இருந்துட்டு இருக்காருல்ல, அது என்ன கேள்விக்குரிய விஷயம், இருந்துட்டு இருக்காருல்ல.
ம். ம். ம்.
இப்ப அதுக்கு
ஏன்னா ஏன் ஏன் இந்த கேள்விகள்லாம் வருது அப்படின்னா, நடிகருமான தவெகவுடைய தலைவருமான விஜய் வந்து ஒரு மாநாட்டை நடத்தி அதுல வந்து நாங்க ஆட்சியிலும் அதிகாரத்திலுமே பங்கு தருவோம்னு சொன்னார். அந்த அந்த விஷயத்தை வந்து அந்த ஒரு செயலை வந்து விசிகாவும் ஆதரிக்கிறது தானே.
நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். ஆரம்பிக்கும் போது அவர் தெரியப்படுத்துறாரு. என்ன தெரியப்படுத்துறாரு? நாங்க வந்து எங்களோட ஒத்து வந்த கட்சிகளோட கூட்டணி அமைக்கலாம் இல்லையா, அப்படி அமைச்சு அவங்களே நமக்கு பங்கு கேட்பாங்க இல்லையா, கேட்டா நமக்கு வந்து கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு ஒரு பாணியில சினிமா பாணியில பேசுறாரு. இப்போ ஒரு அறிவிப்பா இருக்கு. அந்த கட்சி தேர்தலை சந்திக்கல, அந்த கட்சி தன்னுடைய கட்டமைப்பை முழு முழுமையா உருவாக்கி முடிக்கல, மக்கள் அதற்கான என்ன மதிப்பீடு கொடுத்துருக்காங்கிற விஷயம் இன்னும் நமக்கு புலப்படல. இந்த நிலைமையில நான் ஆட்சி பங்கு தருவேன்னு சொல்றது வந்து ஒரு பிரகடன ஒரு அறிவிப்பா இருக்கலாமே தவிர அதை நம்பி ஒரு வெற்றியில் கூட்டணியில் இருக்கிற ஒரு வலுவான கூட்டணியில் இருக்கிற வலுவான கூட்டணி உருவாக்கிய ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டு அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தக்கார ஒரு தலைவர் வந்து எப்படி அதை நம்பி, இப்ப நீங்க இந்த சொல்லுவாங்க இல்லையா, வயிற்றுல இருக்க பிள்ளையை நம்பி இடுப்பு இருக்க பிள்ளையை கொல்ல முடியுமா? அது மாதிரியான விஷயம்ல அது. நீங்க ஒரு மாட்டு ஒரு மாடு விலை பேசுறோம், தண்ணிக்குள்ள கிடக்குது அந்த மாடு, காளை மாடா பசு மாடுன்னு தெரியாது. அது நீங்க எங்க வச்சு பதினஞ்சு லிட்டர் பால் கறக்குன்னு சொல்றீங்க. மாடு எழுந்துச்சா தான் கீழே காம்பு இருக்கான்னு தெரியும், காம்பு இருந்தா தான் பசுமாடு. அந்த உறுதிப்படுத்த முடியாத அளவுல தான் இன்னைக்கு தாவாக்கா இருக்குது. விஜய் வந்திருக்கிறாரு, அறிவு செஞ்சிருக்கிறாரு, அரசியல் நிலைப்பாடு அவர் வந்து இப்பதான் வெளிப்படுத்திருக்கிறாரு. இன்னும் எவ்வளவோ இருக்கு.
இல்ல, அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால வந்து ஆதவ் பேசிய விஷயங்களும் விஜய் பேசிய விஷயங்களும் ஒன்றுபடுற மாதிரி இருக்கு.
எவ்வளவோ இருக்கு.
இதற்கு பின்பு திருமாவுடைய கூட்டணி இருக்குமாங்கிற ஒரு சந்தேகம்லாம் சந்தேகம் இருக்கு. அதை வந்து நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்த தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். ஏன்னா திருமாவுடைய மிக நெருக்கமாக அதிக நேரம் செலவு பண்ணக்கூடிய ஆள் நீங்க தான்.
இல்லைங்க, நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்றோம், தலைவரும் விளக்கம் சொல்லிருக்கிறாரு. விஜய் வந்து அந்த நிகழ்வுக்கு வந்து தலைவருக்கு அப்புறம் தான் அவர் வந்து கூப்பிடுறாங்க. தலைவரை உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தமிழக முதலமைச்சர் அதுக்கு வர முடியாத போன சூழ்நிலை காரணமா இன்னும் ராகுல் காந்தி வர வர முடியாத சூழ்நிலை போனதுக்கு அப்புறமா தான் விஜய் அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. அது ஒரு விஷயமே இல்லை. அப்பவும் நாங்க வாரம்னு தான் சொல்றோம். ஆனா அந்த சந்திப்பை ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குது. அது டிசம்பர் ஆறு ஒரே மேடையில் Thiruma விஜய் புதிய கூட்டணிக்கு முத்த அச்சாரமா அப்படின்னு போட்டு அது உள்ள ஒரு கட்டம் போட்டு எங்களுடைய கட்சியோட துணை பொதுச் செயலாளர் போட்டு யார் இந்த ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு விளம்பரம் கொடுக்குற மாதிரி இதுல எங்க வருதுன்னு பாருங்க.
இதெல்லாம் ஆதவுக்கு தெரியாம தான் இந்த பத்திரிகை இதை வெளியிட்டு இருக்குமாங்கிற
அதுதான் எங்களுக்கு இது என்ன கேள்வினா, இந்த விளம்பரத்தை இந்த இந்த செய்தியை இந்த முன்னிலைப்படுத்துறது ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு ஒரு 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 சில ஊடகங்கள் சொல்லுது. இல்ல இது திருமாவே திட்டமிட்டு செஞ்சார் அப்படின்னு ஒரு சில விமர்சகர்கள் பேசுறாங்க, காசுக்காக பேசுறாங்க, இல்ல உள்நோக்கத்தோட பேசுறாங்க. இவங்களுக்கு அது இல்ல. யார் பேசினாலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதே மேடையில் நம்ம போய் நம்ம போய் கலந்துக்கிட்டு நம்ம பேசுறோம்னா நம்ம பேசுறது வந்து வேற விதமான விவாதம் ஆகலாம், அது வந்து நமக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தலாம், நம்ம மேல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத முன்னாலே உணர்ந்துதான் அந்த நிகழ்ச்சி தவிர்க்கிறார்.
ஆனா அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஒருவராக இருக்கிற ஆதவ் அர்ஜுன்
ஆனா அந்த நிகழ்ச்சியில அவர் குறிப்பிடா சொல்றாரு, விஜயும் பேசிட்டாரு, Thiruma வுக்கு மனசெல்லாம் இங்கதான் இருக்குங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. அதே போல ஆதவ் அர்ஜுனனும் திமுகவுடைய பிரஷர்னாலதான் அவர் வரலங்கிற போது வெளிப்படையா சொன்னாரு. அதை வந்து அமைச்சர் ஏவாவேலும் மறுக்கிறாரு. இப்ப இதெல்லாம் கவனிக்கிறப்ப இந்த மாற்றம் வந்து வேற மாதிரி திசை நோக்கி தானே போகுது.
இல்லைங்க, நீங்க நீங்க ஏதோ ஒரு பதில் எதிர்பார்த்து என்ன கேள்வி கேட்டா அது வந்து அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
ம்.
விஜய் பேசுறாருங்கிறது அவரோட கருத்து, அவர் கட்சி உருவாக்கி இருக்கிறாரு.
ஏன் ஏன் இதெல்லாம் வச்சு திமுகவை VCK மிரட்டி பாக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
அது அதுக்கு இல்ல, அது என்ன உங்க யூகத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாதுன்றேன்.
ம்.
அப்படின்னு யூகத்துக்கு பதில் சொல்ல முடியாது. விஜய் பேசுறது அவரோட நிலைப்பாடு, அதை நாங்க விமர்சனம் பண்ண விரும்பல. அவர் எங்களை விரும்புறாரு அப்படின்னா எங்க யாரை விரும்புறாரு? ஒரு நம்பகத்தன்மையான ஒரு தலைவர் விரும்புறாரு, ஒரு கன்சல்டேஷனா இருக்கிற ஒரு அமைப்பை விரும்புறாரு, ஒரு வாக்கு வங்கி இருக்குங்கிறத நம்ம விரும்புறாரு.
ம்.
அது அவரோட தனிப்பட்ட விருப்பம், அது விரும்பலாம், வரவேற்கலாம். நேரடியாகவே வந்து அழைப்பு மாநாட்டில் வந்து பொதுவா சொன்னாரு. இந்த இந்த மேடையில வந்து த தலைவர் பேரை சொல்லி சொல்லும்போது அவர் விரும்புற அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு மையப்படுத்துறது விசிகாவை நோக்கி, இல்ல VCK கூட்டணி நோக்கி, தலைவர் Thirumavalavan நோக்கின்னு வச்சுக்குவோம். அது அந்த கட்சியோட விருப்பம். அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறது விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் டாக்டர் Thiruma. அங்கு தன் கலந்துகிட்டவர் வந்து விடுதலை கட்சியோட துணை பொதுச் செயலாளர். ஒரு பதினோரு பேர்ல அவர் ஒருத்தர். அவர் அதுக்கு பதில் சொல்லக்கூடாது, பதில் சொல்ல முடியாது. அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை வந்து ஒழுங்கு நடவடிக்கை.
இல்ல, இந்த சந்தேகங்களுக்காக தான் இந்த நேர்காணலை நம்ம நடத்துறோம்.
அவர் மீது இல்லைங்க, ஒழுங்கு நடவடிக்கை. ஒழுங்கு நடவடிக்கைன்னு என்ன? ஒழுங்கு தொடர்பானது, ஒழுக்கம் தொடர்பானது, கட்டுப்பாடு தொடர்பானது. ஒழுங்கு தவறும் போது, கட்டுப்பாடு தவறு தவறும் போது அவர் மேல ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம். என்ன நடவடிக்கை எடுக்கிறோம்? ஆறு மாத காலம் இடைநீக்கம் செய்யறோம். அது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு. அவர் என்ன செஞ்சிருக்கணும்? அந்த ஆறு மாத காலம் அமைதியா இருந்திருக்கலாம். இல்ல ஒரு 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 மாச காலம் அமைதியா இருந்துட்டு திரும்பி தலைவர் வந்து பார்த்துருக்கலாம். ஆனா தலைவர் பார்த்துட்டு நான் வந்து இது மாதிரி இந்த மனநிலையில நான் பேசினேன், அது இப்படி ரியாக்ட் ஆயிடுச்சு, உங்களை மனசை கஷ்டப்படுத்திருச்சு, கட்சிகள் இப்படி குழப்பத்தை உண்டாக்கிடுது. இது வந்து இன்னொரு விஷயத்தை பாருங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் திமுக அடிமைகள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ஆதவுக்கு எதிரிகள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து Thiruma வுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. ஆதவ் நெருக்கடி கொடுக்குறாரு, இல்ல இல்ல ஆதவ் நெருக்கடி கொடுக்குறாரு, ஆதவ் வச்சு Thiruma ஆழம் பாக்குறாரு, திமுக நெருக்கடி கொடுக்குது, இரண்டாம் கட்ட தலைவர்கள் Thiruma வுக்கு நெருக்கடி கொடுக்குறாரு.
இப்பதான் நேர்காணல் அந்த கேள்விகளுக்கான பதிலுக்கு வந்திருக்கீங்க. ம், ம்.
இத்தனை கேள்விகளும் இத்தனை யோகங்களும் இத்தனை அவதூறுகளும் இத்தனை பழிச்சொல்லும் யாருக்கு வருது? ஒரே மனுஷன் நோக்கி வருது, Thiruma வை நோக்கி வருது. இதுக்கெல்லாம் யார் காரணம்?
இல்ல அதுதான் அந்த அந்த நெருக்கடிக்கு வந்து ஒரு தவறு, ஆதவ் வந்து இணைத்ததுக்கு வந்து ஒரு பெரிய தவறான விஷயம்னு Thiruma இப்போ உணர்றாரா?
இல்லைங்க, அப்படி உணர மாட்டாரு அவரு.
ம்.
அவரை அறிவுறுத்துறாரு. இப்ப நடவடிக்கையின் போதும் சொல்றாரு, நடவடிக்கைக்கு அப்புறமும் அவர் பேட்டி கொடுக்குறாரு, தெளிவா தான் பேசுறாரு. என்ன சொல்றாரு? ஆதவ் வந்து ஆர்வ ஆர்வம் மிகுதியினால அவருடைய நல்ல எண்ணமா இருந்திருக்கலாம். நான் மனசுக்குள்ள நினைக்கிறதுங்கிறது வேற, நான் பேசுறதுங்கிறது வேற, ரெண்டுக்கும் சம்பந்தம் இருந்தா மட்டும்தான் அது சரியா இருக்கும். நான் வந்து வேற ஒன்று நான் நினைச்சிருந்தேங்க சார், ஆனா இப்படி பேசிட்டு இருந்தேன், எப்படி பேச முடியாது, அப்படி சொல்ல முடியாது. நான் பேசுனதை தான் நீங்க எடுத்து பேசுவீங்க, ஆதவர்ஜுனோட பேச்சை தான் நீங்க எடுத்து பேசுறீங்க, அவரோட எழுத்து தான் நீங்க எடுத்து பேசுறீங்க, அவரோட நேர்காணலை தான் நீங்க எடுத்து பேசுறீங்க. அப்ப இவர் என்னன்னா ஒரு ஸ்டேஜ்லயாவது நிறுத்தணும், தொடர்ந்து பண்ணிட்டே போறாரு. ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாச்சு.
சரி, இப்ப இப்ப இங்க இங்க அதான் இந்த இடத்துல வந்து என்னன்னா, இப்ப நீங்க சொல்லிட்டீங்க Thiruma வந்து ஆட்சியிலேயோ அதிகாரத்திலேயோ ஒரு சீட்டுக்காகவோ கூட்டணி அமைக்கல, ஒரு கொள்கைக்காகவும் அந்த கொள்கையை சார்ந்த திமுக கூட்டணிலாம் நாங்க தொடர்ந்து பயணிக்கிறோம்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட வலுவான கூட்டணியை ஆதவ் அர்ஜுனன் மூலம் வேற யாராவது இயக்குறாங்களா?
நடவடிக்கைக்கு இப்ப அப்புறமும் அவர் பேசுறாரு. இல்லைங்க, அது இல்ல, ஆதவ் அர்ஜுனை யார் இயக்குறாங்கிறத நீங்க ஆதவ் அர்ஜுன் தான் கேட்கணும்.
அந்த சந்தேகம் Thiruma வுக்கு இருக்கும்ல இப்போ.
எங்க தலைவரை யாரும் இயக்கலைங்கிறத நான் தொண்டனா சொல்ல முடியும்.
இல்ல அந்த சந்தேகம் இருக்கான்னு கேக்குறேன் நான். ஏன் நம்ம வந்து திமுகவுடைய இந்த பலம் சார்ந்த கூட்டணியை ஏன் VCK வந்து உடைக்கணுங்கிற ஒரு செயல்பாட்டை ஆதவ் வச்சு யாராவது பகடைக்காயா பயன்படுத்துறாங்களான்னு கேக்குறேன்.
இல்ல, இது யூகத்தின் அடிப்படையில் கேள்வி. என்னோட தனிப்பட்ட முறையில நான் புரிஞ்சுக்கிட்ட விதமா, நான் அவரை அவரை பார்த்த அவர் புரிஞ்சுக்கிட்ட விதமா எனக்கு மனசுல தோன்றது என்னன்னா, அவர் புரிதல் இல்லாம நடந்துகிட்டாரு அப்படிங்கிறதையும், தலைவர் அவர் வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டார் அப்படிங்கிறதையும், சரியா புரிஞ்சுக்கலங்கிறதையும், ஒரு இயக்கம், ஒரு கட்சி, ஒரு கட்டமைப்பு, அதை எப்படி புரிஞ்சுக்கணும், அதுக்கு எப்படி கட்டுப்பாடு நடக்கணுங்கிறத அவர் புரியாம போயிட்டாருங்கிறதையும் தான் நான் வந்து அவர்கிட்ட பாக்குறேன்.
ம் ம் ம்
அவருடைய எண்ணங்கள் சரியா இருக்கலாம், ஆனா செயல்படுத்தின விதம், அவர் நடந்துகிட்ட விதம் வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல இல்லைங்கிறத அவர் புரிய தவறிட்டாருங்கிறதையும் தான் நான் பாக்குறேன். என்ன கேட்டு இன்னும் இன்னும் தெளிவா சொல்ல போனா, தலைவர் அவருக்கு கொடுத்த அந்த உயர்வான இடம் இருக்கு இல்லையா, அது வந்து இதுவரை யாருக்கும் கொடுக்கப்படாத இடம். அதை அவர் சரியா பயன்படுத்தி இருந்தாருன்னா அந்த தலைவர் கொடுத்த இடத்தை வச்சு எங்களோட தொண்டர்கள் அவர் மேல வச்சிருந்த மரியாதை மிக அதிகமான மரியாதை, அதிகமான எதிர்பார்ப்பு. அதை வந்து அவர் சரியா புரிஞ்சுக்கல. அந்த ஆர்வம் மீதினால, தலைவர்கிட்ட பார்த்தேன்னு சொல்ல போனா அந்த ஆர்வம் மீதினால அவர் நடந்துகிட்ட விதம் வந்து இது அவருக்கு பெரிய பின்னடைவு. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஆயிரம் ஆதவ அர்ஜுன்கள் உள்ள வருவாங்க போவாங்க, கட்சியில சேர்றது போறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. VCK மாதிரி ஒரு கட்டமைப்பு ரீதியான வலுவான இயக்கத்துக்கு அது ஒரு பாதிப்பு இல்லை. இது ஆதவுக்கு தான் பாதிப்பு. அதுல அவர் உள்நோக்கத்தோடு வந்து செயல்பட்டாரா, உள்நோக்கத்தோடு பேசினாரா விஜய்?
இல்ல ஏன் அப்படின்னு சொல்ல ஏன் இந்த கேள்விகள்லாம் வருது அப்படின்னா, இப்ப சமீபமா நேற்றைய தினம் வந்து பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரும் எதிர்பாராத கூட்டணிகள் வந்து அமைப்போங்கிறாரு. திராவிடங்கள் திராவிட ஆட்சி இல்லாத, அதாவது திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு ஆட்சியை தமிழகத்தில் மலர வைப்போங்கிறாரு. ஏன் இந்த விஷயங்கள்லாம் ஒத்து பாக்குறப்ப விசிகாவை வந்து உடைக்கணும், விசிகாவை திமுகவுடைய கூட்டணியிலிருந்து பிளக்கணுங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுன் வச்சு ஏன் பாஜக செயல்பட்டு இருக்க கூடாதுங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்ல?
இல்லைங்க, பாஜகவுக்கு அந்த அஜெண்டா இருக்கு.
ம் ம்
விசிகாவை பலவீனப்படுத்தணும், VCK உடைக்கணுங்க அஜெண்டா இருக்கு.
ம்
பெரிய கட்சிகளுக்கும் இருக்கலாம்.
ம்
அதுதான் அரசியல். ஒருத்தனை பலவீனப்படுத்தணும், எதிரி பலவீனப்படுத்தணும் தான் அரசியல். அதுக்கு அவங்க எந்த ஸ்ட்ராட்டஜியும் எடுக்கலாம். இப்ப அதனால எல்லாம் அதுக்கெல்லாம் விளக்கம் தேடிக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா அது வந்து விவாதங்களை உருவாக்கலாமே தவிர தீர்வுகளை உருவாக்காது.
ம் ம்
எங் நாங்க ஒரே பதில் என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியை நீங்க வந்து யாரை யாரை முற்படுத்தியோ இல்லை யாரோட முயற்சினாலேயோ அதை பிளவுபடுத்தணுங்கிற பேச்சுக்கே போக முடியாது. அந்த ஏன்னா இது வந்து ஒரு குறுகிய கால லாப நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லை. இது உணர்வுள்ள இயக்கம், தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கும்.
ம் ம்
இப்ப இன்னைக்கு கூட அமித்ஷா பேசின பேச்சுக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டங்களும் எதிர்வினையாற்றி இருக்காங்க. அந்த மாவட்ட தலைவர் எதிர்வினையாற்றி இருக்காங்கன்னா யாருடைய அறிவிப்பும் இல்லை, யாருடைய வழிகாட்டுதலும் இல்லை, யாரையும் கேட்கலாம் செய்யல. தலைவர் அங்க டெல்லியில வந்து போராட்டத்தை கலந்துட்டு இருக்கிறாங்கன்னா அதே டைம்ல இங்க தமிழ்நாடு முழுக்க நாங்க பண்றோம்னா இயல்பாவே நாங்க தலைவர் உள்வாங்கினவங்க, முழுசா செயல்படுறவங்க, நாங்க செயல்படுறவர்கள். நாங்க எங்களை வந்து நீங்க வந்து எதை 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 வச்சு பிரிக்க முடியும்? எதை வச்சு பிரிக்க முடியாது? காரணம் வேணும். இப்ப தலைவரை குற்றம் சுமத்த முடியுமா?
சுமத்தலாம் அப்படின்னா அதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. எங்க தலைவரை குற்றம் சுமத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் மேல பழி போடலாம், எங்க தலைவர் மேல பழி போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்ல லாப நோக்கத்தோட ஏதாவது ஒரு ஆசை காட்டலாம் எங்க நிர்வாகிகளுக்கு. அப்படி ஆசைப்பட்டு இருக்கிறவங்க வந்து உடு உண்மையான விடுதலை சிறுத்தையா இருக்க மாட்டாங்க. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஒரு சிலர் அது மாதிரி ஏதோ ஒரு ஆசையின்பால் வேற கட்சிக்கோ ஏதோ ஒரு தாவனா கூட கட்சி கட்சிக்கு வந்து அது எந்த விதமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது.
ஆனா இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து திமுக தலைமையில கூட்டணிங்கிறத Thiruma வந்து அழுத்தி எல்லா இடங்கள்லயும் பேசுறாரு.
அதை கண்டுக்க மாட்டாங்க.
அது உறுதியா அதே கூட்டணி தான் பயணிப்பீங்களா?
அதில் என்ன இருக்கு? தலைவர் சொல்லுதான் அவர் விடுதலை கட்சியோட சொல்லு, ஒரு தொண்டரோட சொல்லு.
ம்.
நான் ஒரு தொண்டருங்கிற மாதிரி சொல்றேன். அதுக்கு இது இப்போ இந்த நிலைமையில எந்த விதமான சிக்கலும் எந்த விதமான பிணக்கும் அதில் ஏற்படலை. கொள்கை ரீதியாவோ வேற எந்த இதுலையும் சிக்கல் வரல. தேர்தல் நடக்கிற நேரத்துல அந்த அந்த அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுகள் வரும், தொகுதி தொடர்பான பேச்சுகள் வரும். அதை சமரசமா பேசி முடிக்கிற அனு அனுபவமும் ஆற்றலும் தலைவருக்கு இருக்கு.
ம், ம். இப்போ விசிகாவும் Thirumavalavan பெரும் பெருவாரியாக பெரும் மதிப்பு உடைய ஒரு தலைவராக பார்க்கப்படுறது அம்பேத்கர் தான்.
சிக்கல் இல்லை.
அந்த அப்படிப்பட்ட ஒரு அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவரா தமிழக வெற்றி கழகம் நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய தாவைக்கா தாவைக்காவுடைய அந்த கட்சியில கொள்கை தலைவராக அம்பேத்கர் இருக்காரு. ஆனா அம்பேத்கர் குறித்து அமித்ஷா வந்து ஒரு பேச்சு பேசுறாரு. அதற்கான கண்டனங்களை முதல் குரலாக Thiruma அவர்களே வந்து நாடாளுமன்றத்திலிருந்து பதிவு செய்யறாரு. இந்த இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கப்படுது. ஒரு கொள்கை தலைவரா அவரை ஒரு கட்சியை ஏ ஏத்துக்கிட்டு, ஆனா அந்த அதுக்கான கண்டனங்களை வந்து பாத்தீங்கன்னா மிக நீண்ட தாமதம் கழித்து விஜய் வந்து பதிவு செய்யறாரு. இந்த அரசியல் போக்கை எப்படி எடுத்துக்கிறது?
நடிகர் விஜய் வந்து இப்பதான் அரசியல் வந்திருக்கிறார், இப்பதான் அரசியல் தலைவர் வந்திருக்கிறார். அவருடைய செயல்பாடு வந்து அந்த அளவுக்கு வந்து களத்துல இறங்கி அவர் வந்து செயல்படலை. நீங்க ஒரு வினைக்கு எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னா அது வந்து இன்ஸ்டன்டா டக்குன்னு பதில் சொல்லணும் அப்படின்னா களத்தில் இருக்கிறவங்களால தான் முடியும். அவர் பண்ணிட்டு இருக்கிற இப்போது பண்ணிட்டு இருக்கிற அரசியல் வந்து அந்த பால்கனி அரசியல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏசி ரூம்ல உட்காந்து பண்ற அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் அதை சுட்டி காட்டுறதுக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுத்து வந்துருக்கலாம். அது அதன் அடிப்படையில் சொல்லியிருந்துருக்கலாம். அவர் அம்பேத்கரை தூக்கி பிடிச்சி கொள்கை தலைவரை தூக்கி பிடிக்கிறதே எங்களுக்கு முரண்பாடு இருக்கு. அதே நாங்கள் சுட்டி காட்டுறோம். சந்தோஷம், தலைவராக அவரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டது, அம்பேத்கர் ஏற்றுக்கிட்டது சந்தோஷம். வெறும் அடையாள அரசியலாக அதை பாத்திரக்கூடாது. அம்பேத்கர் கொள்கையை உள்வாங்கி அவர் முன்னிறுத்தின கருத்துக்களை, கோட்பாடை, சித்தாந்தத்தை உள்வாங்கி அதன் அடிப்படையில் உங்களுக்கு செயல்பாடு இருக்கணும். அதுதான் சரியா இருக்கும். நீங்க மேடையில பகவத்கீதையும் வாங்கிக்கிட்டு அவர் கொள்கை தலைவர் வச்சிருக்கிறது முரண்பாடான விஷயம்னு சொல்லி நம்ம சுட்டி காட்டிருக்கிறோம். அதனால விஜயோட இந்த தாமதமா வந்த விஷயங்கள்லாம் பெருசுபடுத்த தேவையில்லை. இன்னும்
இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன். இப்ப நம்ம விசிகாவுடைய அரசியலுக்கும் இவங்க இவங்களுடைய புதுமையான அரசியலுக்கும் வித்தியாசங்கள் இருக்குல்ல. இந்த அரசியலை வந்து மக்கள் ஏத்துக்குவாங்களா வருங்காலங்கள்ல?
இல்ல இல்ல அது வந்து மக்கள்கிட்ட போகணும்.
ம்.
அவங்க மக்கள்கிட்ட போகணும்.
ம்.
அவர் வந்து அவரோட கட்சியோட கொள்கையை சொல்லணும், நிர்வாகிகளை கட்டமைக்கணும், ஒவ்வொரு முகாம்களுக்கும் போகணும், ஒவ்வொரு வட்டங்களுக்கு போகணும், ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகணும், மாநில அளவில் பேசணும், நிறைய பொதுக்கூட்டங்களில் பேசணும்.
ம்.
இன்னும் ஒரு முறை கூட அவர் வந்து உங்களை மாதிரி பத்திரிகையாளர் அவர் சந்திக்கவே இல்லை. பத்திரிகையாளர் எதிர்கொள்றது வந்து அவ்வளோ ரொம்ப ஈஸி இல்லை. அவங்க இதை தான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, இப்படி தான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதை புரிஞ்சு பேசுறதுக்கு மனசு முழுக்க கொள்கை வந்து நிறைஞ்சிருக்கணும், சமூக புரிதல் இருக்கணும், போராட்ட களத்தில் அப்டேட் இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் இருந்தால் தான் வந்து பேச முடியும். அப்படி இல்லைன்னா அது பெரிய தோல்வியாக முடியும். கமலஹாசன் செய்தியாளர் சந்திக்க முடியும் தடுமாறி இருக்காரு. ரஜினிகாந்த் அவரோட திரைத்துறையை சேர்ந்த பத்திரிகையாளர் ஈஸியாக சந்திச்சிருவாரு. அரசியல் தொடர்பான சந்திப்பு அவரால் சந்திக்க முடியல. இது நிறைய பேர் தடுமாறி இருக்கிறாங்க. இதுக்கு இந்த மாதிரியான முன்னுதாரணம்லாம் இருக்கு. அந்த அடிப்படையில் விஜய் வந்து பேசணும், பொதுவெளியில பேசணும், பத்திரிகையாளர்கிட்ட பேசணும். பேசினாதான் அவர்கிட்ட உண்மையிலே மனசுல என்ன இருக்குங்கிறது தெரியும். ஒரு மேடையில வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு அதை பேசுறதோ, ஒரு சினிமா பண்ணல ஒரு இசை வெளியீட்டுல மாதிரி பேசுறதோ அது மட்டும் அரசியல் இல்லை. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு, இன்னும் வர வேண்டியிருக்கு. சகோதரர் விஜய்க்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்றோம், வரவேற்கிறோம். அம்பேத்கர் முன்னிலைப்படுத்த நாங்கள் வரவேற்கிறோம். கொள்கை சார்ந்த அம்பேத்கர் நீங்க உள்வாங்க, கொள்கை சார்ந்த பெரியாரை நீங்க உள்வாங்க. ஆனா நான் பெரியாரை ஏத்துக்குவேன். அவர் சொல்ற அந்த மத எதிர்ப்பு, நம்ம இது நாத்திகத்தை நான் விரும்பலை அப்படின்னு சொல்றது வந்து அப்படி இல்லை. நாத்திகத்தை வந்து அவர் வெறுமனே பேச்சு வெறும் போற போக்கில் எதிர்க்கலை. எங்கே சமத்துவம் மறுக்கப்படுதோ, எங்கே பெண் விடுதலை மறுக்கப்படுதோ, எங்கே சுதந்திரம் மறுக்கப்படுதோ, எங்கே சாதிய கட்டமைப்பு வந்து நியாயப்படுத்தப்படுகிறதோ அந்த நோக்கத்திலிருந்து, அந்த புள்ளியிலிருந்து இந்துத்துவ எதிர்த்தாரு, மதத்தை எதிர்த்தாரு, கடவுளை எதிர்த்தாரு. இதையெல்லாம் சொல்ற அந்த மதத்தை எதிர்க்கிறேன்னு சொல்றது அந்த கடவுளை கற்பித்தவன் காட்டு மிராண்டி, கடவுளை வணங்குவ முட்டாள்னு அவர் சொன்னாரு. நேரடியா மாமச்சான் உறவு கிடையாது கடவுள் கடவுளுக்கும் அவருக்கு. அது ஒரு கொள்கை கோட்பாடு சார்ந்த விஷயம். அந்த பெரியாரை உள்வாங்கி நீங்க செயல்படுங்கிறதா நமக்கு வந்து அறிவுரை வழங்குறோம்.
இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன். ஏன்னா ஒரு கொள்கை தலைவரா நம்ம ஏத்துக்கிறோம் அப்படின்னா அந்த கொள்கை தலைவருக்கு ஒரு அவமதிப்புனா முதலாளா குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல வந்து தலைவர் இருக்கணும்ல, கட்சி தலைவர். அந்த நிலைப்பாட்டுல வந்து விஜய் தவறுறாராங்கிற கேக்குறேன் நான்.
வருங்காலங்களில் இன்னும் அவர் மேம்படுத்திக்குவார், இன்னும் வேகமாக செயல்படுவார். செயல்படணுங்கிறத நம்ம சுட்டி காட்டுவோம்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி.